தீபாவளி கொண்டாட்டம் பற்றி இன்னும் மக்களிடம் தெளிவு பிறக்கவில்லை. எனவே தீபாவளி கொண்டாடலாமா என்பது பற்றி ஒரு விழியமும் செய்யுங்கள் என்றார்கள் நேயர்கள். சென்ற ஆண்டு தீபாவளிக்கு பிறகு நரகாசூரன் என்பது பரசுராமன் தான் என்று ஒரு இருபது நிமிட நீள விழியம் செய்திருந்தேன். அதை மீண்டும் ஒரு முறை பாருங்கள். தமிழருக்கு பூலோகத்திலேயே நரகத்தை காட்டிய அசுரன்தான் பரசுராமன். இவன்தான் தமிழரின் சமணம் எனும் ஆசீவகத்தை பத்தாயிரம் சித்தர்களைக் கொன்று அழித்தான். இது நிகழ்ந்து ஏறத்தாழ முன்னூறு ஆண்டுகள் கழித்து அழிக்கப்பட்ட அந்த ஆசீவகத்தின் எச்சங்களுக்கு உரிமை கொண்டாட ஜெயினம் என்ற புதிய மதத்தை தாபித்தான் பிராமணன். சமணத்தை அழித்த அந்த பரசுராமனின் நினைவாகவும் சமணத்தை தாபித்த முருகனின் பிம்பமாகவும் பிராமணரால் சிருஷ்டிக்கப்பட்ட கற்பனை மாந்தன்தான் முருகனைப் போன்ற அகிம்சாவாதியாக காட்சியளிக்கும் மகாவீர். இந்த கற்பனை மாந்தனை ஜெயின மதத்தை தாபித்தவன் என்று கதையளந்தார்கள் பிராமணர்கள். வார் எனும் உடுப்பி மலைத்தொடரிலிருந்து மாறி ராஜஸ்தானத்தில் வாழ்ந்து கொண்டு சில்க் ரோடு வணிகத்தில் ஈடுபட்ட மார்வாரி எனும் பிராமண சேட்டுகளை கொண்டு அந்த புதிய ஜெயின மதத்தை பராமரிக்கவும் செய்தான் உடுப்பி பிராமணன். முருகனின் பிறந்த திதி வைகாசி மாதம் பதிமூன்றாம் திதி. கற்பனை மாந்தனான மகாவீர் பிறந்த திதியை சித்திரை பதிமூன்றாம் திதி என்று கதை கட்டினான். ஆனால் பரசுராமனின் பிறந்த திதி வைகாசி மூன்றாம் திதியாம். அந்த பரசுராமன் பிறந்த திதியைத்தான் நமது தங்கத்தை பரசுராமன் கொள்ளை அடித்ததை நினைவு கூறும் விதமாக அக்ஷய திருதியாக கொண்டாடுகிறான் பிராமணன். ஆக இந்து மத பரசுராமனின் பிறந்த திதி வைகாசி மூன்றாம் திதி. ஜெயின மத மகாவீர் பிறந்த திதி சித்திரை பதிமூன்றாம் திதி. சரி, இந்து மத பரசுராமனின் இறந்த திதி எது? இந்து புராணப்படி பரசுராமன் ஒரு சிரஞ்சீவி என்பதால் அவன் மரணிக்கவில்லையாம். மகேந்திரகிரியில் அவன் தியான நிலையில் ஓய்வு கொண்டானாம். விஷ்ணுவாக அனுதினமும் வாழ்கிறானாம். கேட்டீர்களா கதையை? பிராமணனின் வழமையான இந்த கப்சாவிற்கும் அப்பால் உண்மையில் பரசுராமன் தமிழர்களால் ஆற்றங்கரையில் வைத்து வதம் செய்யப்பட்டான். இந்த பரசுராம வதத்தைத்தான் நாம் நரகாசுர வதம் என்று கொண்டாடுகிறோம்.
அவன் வதம் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் அவன் வதம் செய்யப்பட்ட அந்த தேதியில் பட்டாசு வெடித்தும் அவனை தலைமுழுகிவிட்டோம் என்பதை குறிக்க தலையில் எண்ணெய் தேய்த்து குளித்தும் நல்ல காலம் பிறந்துவிட்டது என்பதை குறிக்க புத்தாடை பூண்டும் இனிப்புகள் செய்து பகிர்ந்துண்டும் கொண்டாடுகிறோம். அந்த நாளுக்கு தீபாவளி என்று பெயர் அல்ல. மீண்டும் சொல்கிறேன், அந்த நாளுக்கு தீபாவளி என்று பெயர் அல்ல. நரகாசுர வதம் என்றோ பரசுராம வதம் என்றோதான் அந்த நாளுக்கு பெயர். அப்படியானால் தீபாவளி என்பது எதை குறிக்கிறது? அதை பிறகு சொல்கிறேன். சரி, பரசுராமன் வதம் செய்யப்பட்ட அந்த நாள் உண்மையில் எது? இந்து மதத்தின்படி பரசுராமன் ஒரு சிரஞ்சீவி என்று பொய் சொல்லி அவன் இறந்த நாள் திட்டமிட்டு மறைக்கப்பட்டுள்ளது. பிறகு வேறெப்படி அவன் வதம் செய்யப்பட்ட நாளை அறிவது? பரசுராமன் ஏறத்தாழ அனைத்து மதங்களிலும் நினைவு கூறப்பட்டுள்ளான். இந்து மதத்தில் அவன் பரசுராமனாகவும், ஜெயின மதத்தில் அவன் மகாவீராகவும், கிறிஸ்து மதத்தில் அவன் செயின்ட் நைக்கோலாஸ் மற்றும் சாண்டா கிளாஸ் ஆகவும், இஸ்லாத்தில் அவனே வாகாபியாகவும் அறியப்படுகிறான். கிறிஸ்து மதத்தின்படி செயின்ட் நைக்கோலாஸ் எனும் பரசுராமன் இறந்த நாள் டிசம்பர் ஆறு. பரசுராமனின் பெயரான அம்பேத்கர் என்ற பெயரை கொண்ட ஒரு தலித் சட்டத்தரணி இறந்த தேதி, மன்னிக்க கொல்லப்பட்ட தேதியும் டிசம்பர் ஆறு தான் என்பது பரசுராமன் வதம் செய்யப்பட்ட நாள் டிசம்பர் ஆறு தான் என்பதை நிறுவுகிறது. இந்த நாள்தான் பரசுராமன் வதம் செய்யப்பட்ட நாள் என்பதை இஸ்லாமும் கூடுதலாக நிறுவுகிறது. ஜெயின், ஜெயம், வாகை, வாகர், வாவர், பாபர் என்பதெல்லாம் பரசுராமனின் பெயர்கள்தான். இந்த சொல் மூலத்திற்கு இன்னும் ஒரு ஆதாரமும் கொடுக்கலாமா? ஐயப்பனில் பரசுராமன் புகுந்து கொண்டுள்ளான் என்று ஏற்கனவே நிறுவினேன் அல்லவா? அது மட்டுமல்ல, ஐயப்பனின் நண்பனாக கருதப்படும் இஸ்லாமியரின் பெயர் தெரியுமா? அதுவும் வாவர் எனும் பாபர்தான். ராமன் தோற்றான், சகுனியும் தோற்றான், ஆனால் வெற்றி பெற்றவன் பரசுராமன் தானே. ஆக ஜெயின், வாவர், பாபர் எல்லாம் வெற்றி என்ற பொருள் கொண்ட பரசுராமனை குறிக்கும் பெயர்கள்தான். இஸ்லாம் மதத்தின் வாகை ஆவி எனப்படும் வாகாபி பிரிவும் பரசுராமனின் பெயரில் உள்ள இஸ்லாமிய பிரிவுதான். அந்த வாகாபிதான் ஐஎஸ்ஐஎஸ் என்ற தீவிரவாத அமைப்பை தாபித்து முருகனின் மக்களாகிய யாசித்திகளை வேட்டை ஆடியது. மகாவீர் முருகனின் சமணர்களை அன்று அழித்தது போல.
ஆக பாபர் என்பது பரசுராமன்தான் என்று நான் நிறுவியதைத் தொடர்ந்து பாபர் மசூதி வதம் செய்யப்பட்ட நாள் எது என்று சற்றே சிந்தித்து பாருங்கள். அதுவும் டிசம்பர் ஆறு தானே. சுவாதியை துர்க்கையாக பிராமணர்களே ரிப்பீட் வதம் செய்தது போலத்தான் பாபர் மசூதியை பரசுராமனாக ஆர் எஸ் எஸ் ரிப்பீட் வதம் செய்துள்ளது. ஆக கிறிஸ்துவத்தின் செயின்ட் நைக்கோலாஸ் இறந்த நாளும், அம்பேத்கர் எனும் பரசுராமன் கொல்லப்பட்ட நாளும், இஸ்லாமிய வாஹாபியான பரசுராமனை குறிக்கும் பாபர் மசூதி வதம் செய்யப்பட்ட நாளும் டிசம்பர் ஆறு என்பது பரசுராமன் உண்மையிலேயே வதம் செய்யப்பட்ட நாள் இதுதான் என்பதை நிறுவுகிறது. அனைத்து பெருமதங்களிலும் பரசுராமன் ஒவ்வொரு பெயரில் உள்ளபோது அவனின் மூல மதமான ஜுடாயிசத்திலும் அவனுக்கு ஒரு பெயரும் அவனது இறப்பை குறிக்கும் வழிபாடும் இருக்க வேண்டுமே. ஆமாம், ஹீப்ரு காலண்டரில் இது கிஸ்லவ் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து ஒன்பது நாட்களுக்கு ஹனுக்கா என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. டிசம்பர் மாதத்தில் யூதர்கள் அனுசரிக்கும் இந்த பண்டிகைக்கு அவர்கள் வேறு அர்த்தம் சொன்னாலும் இது மகாவீர் எனும் பரசுராமனைத்தான் குறிக்கிறது என்பது இந்த படத்தை பார்த்தாலே புரியும். இது விக்கிபீடியாவின் ஹனுக்கா பற்றிய பக்கம். Blue, yellow, green, red, white. Blue, yellow, green, red, white. Blue, yellow, green, red, white. இது மகாவீரின் பஞ்சவர்ண கொடியை குறிக்கிறதல்லவா? திருச்சி பஞ்சவர்ணீஸ்வரர் கோவிலும் பரசுராமனுக்கானதுதான் என்றும் அங்குள்ள சைக்கிள் சிற்பம் அவன் நமது சைக்கிள் உட்பட்ட உயர் தொழில்நுட்பங்கள் அனைத்தையும் மூன்றாம் நூற்றாண்டிலேயே ஒட்டுமொத்தமாக அழித்ததை குறிக்கும் குறியீடு என்றும் கோவில் திரைப்படத்தை கொண்டும் ஹெர்குலஸ் மற்றும் அட்லாஸ் சைக்கிள்களை கொண்டும் நிறுவினேன் அல்லவா? ஆக ஹனுக்கா அனுசரிக்கப்படும் டிசம்பர் மாதமும் பரசுராமன் கொல்லப்பட்ட மாதத்தைத்தான் குறிக்கிறது. ஹனுக்கா என்ற பெயர் எப்படி வந்திருக்கும்? மைசூர் அரசனை ஹனி டிராப் செய்தவன் அல்லவா பரசுராமன்? அதிலிருந்து பரசுராமன் ஹனிக்காரன் என்று அழைக்கப்பட்டு அது ஹனுக்கா என்றானதோ? ஆமாம் என்கிறது ஹனி என்ற சொல்லின் சொல் மூலம். Of uncertain origin, perhaps from a Proto-Indo-European knako, denoting yellow, golden or brownish colors, compare Sanskrit kanchan, golden. ஆக காசு, காய்ந்த, காஞ்ச, அதாவது காஞ்சி ஊற்றப்பட்டதுதான் தங்கக்காசு என்பதிலிருந்து காஞ்சன் என்ற தங்கத்தை குறித்த சொல்லிலிருந்துதான் அதே வண்ணத்தில் உள்ள தேனுக்கு ஹனி என்ற பெயரும் தங்கத்தோடு தொடர்புடைய பரசுராமனுக்கு ஹனிக்காரன், ஹனிக்கா என்ற பெயர்களும் வந்தன. காஞ்சன், ஹான்சன், ஹான்கன், ஹனிகன், ஹனுக்கா. ஆக ஜுடாயிச மதத்தில் பரசுராமனுக்கு ஹனிகா என்பதுதான் பெயர். அவனுக்கு எடுக்கப்படும் விழாதான் ஹனுக்கா என்பது. இந்த ஹனுக்காவை பற்றி நாம் மீண்டும் பேச வேண்டி வரும். ஆக பரசுராமன் வதம் செய்யப்பட்ட நாள் என்பது டிசம்பர் ஆறு தான். ஆனால் அந்த நாளில் நாம் பரசுராம வதத்தை பட்டாசு வெடித்து கொண்டாடினால் விவரம் புரியாத தலித்துகள் நாம் அம்பேத்கரை அவமதிப்பதாக கொள்வர். விவரம் புரியாத இஸ்லாமியரும் நாம் பாபர் மசூதி இடித்ததை கொண்டாடுவதாக தவறாக கொள்வர். எனவே இதை தவிர்க்க நான் வேறு வழி கண்டுள்ளேன். டிசம்பர் மூன்று, நான்கு மற்றும் ஐந்து ஆகிய மூன்று தேதிகளில் நாம் பரசுராம வதத்தை விமர்சையாக கொண்டாட வேண்டும். நரகாசுர வதத்தை அந்த மூன்று நாட்களில் நாம் எப்படி கொண்டாட வேண்டும் என்று விளக்கி அக்டோபர் முடிவிற்குள் ஒரு விடயம் செய்கிறேன். ஆக பரசுராம வதம் கொண்டாடப்பட வேண்டிய நாட்கள் டிசம்பர் மூன்று, நான்கு மற்றும் ஐந்து ஆகியவைதான். இப்போது தீபாவளி என்றால் உண்மையில் என்ன என்பது பற்றி பேசுவோம். ஐப்பசி அமாவாசை நாளின் இறுதி பாகத்தில்தான் முருகன் நிர்வாணம் எய்தினார். அவர் நிர்வாணம் எய்திய நாள் தொடங்கி ஆறாம் நாள் முருகன் சட்டியில் வைத்து ஜீவசமாதி செய்யப்பட்டார். ஏன் ஆறு நாட்கள்? சிவசக்தியை குறிக்கும் சிவலிங்கம் எனும் முப்பரிமாண வடிவத்தின் ஈர்ப்பரிமாண வடிவம்தான் அருமுனை நட்சத்திரம். இதை உருவாக்கியவர் முருகன். ஏன் உருவாக்கினார்? உலகின் முதல் கோயிலான சிவன் கோயிலை கட்டியவர் முருகன்தான். அதில் சிவன் சிலையை பதித்து அதற்கு சிவசக்தியை கொண்டு உயிர் ஊட்டும் சடங்கு செய்ய முருகன் உருவாக்கிய ஈர்ப்பரிமாண சிவலிங்க வடிவம்தான் அருமுனை நட்சத்திரம். அந்த வரலாற்றை தக்க வைக்கவே அவர் ஆறுமுகன் என்று அழைக்கப்பட்டார். அதனால்தான் அவர் நிர்வாணம் எய்திய பிறகு ஆறாம் நாள் சட்டியில் வைத்து ஜீவசமாதி செய்யப்பட்டார். முருகன் நிர்வாணமடைந்த நாளிலிருந்து அவர் ஜீவசமாதி செய்யப்படும் வரை நாம் மேற்கொள்ளும் ஆறு நாள் விரதம்தான் சட்டி விரதம், அதாவது சஷ்டி விரதம் எனப்படுகிறது. எப்படி விரதம் இருப்பது? இந்த ஆறு நாட்களிலும் காலையும் மதியமும் உண்ணாமல் மாலை ஆறு மணிக்கு அன்றைக்குரிய விளக்கேற்றி முருகனுக்கு வழிபாடு செய்துவிட்டு பிறகு உணவு உட்கொள்ளலாம். ஆறாம் நாளை மிகவும் சிறப்பாக அனுசரிக்க வேண்டும். முழு நாள் விரதமிருக்க இயலாதவர்கள் ஒவ்வொரு நாளும் விரதம் தொடங்கும் வேளையான காலை ஆறு மணிக்கு முன்பே சிற்றுண்டி கொள்ளலாம். வழிபாட்டின் மற்ற கூறுகள் என்ன?
முருகன் அக்னி தேவன் அல்லவா? கார்த்திகை தீபம் என்பதும் முருகனுக்கானதுதானே. எனவே தீபம் ஏற்றி ஏற்றப்பட்ட அந்த தீபங்களை அந்த ஆறு நாட்களும் அணையாமல் காத்து நாம் முருகனை வழிபட வேண்டும். தீபத்தோடு நாம் செய்யும் இந்த ஆறு நாள் விரத வழிபாடுதான் தீப ஒளி, அதாவது தீபாவளி எனப்பட்டது. ஒவ்வொரு நாள் படையலிலும் முருங்கை மற்றும் வள்ளிக்கிழங்கு பதார்த்தமும் தினைமாவில் செய்த மாவு விளக்கும் இடம்பெற வேண்டும். படையலிட்ட இவற்றை ஒவ்வொரு நாள் வழிபாட்டிற்கு பிறகும் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எனவே தீபாவளி என்பது நரகாசுரனை அழித்ததை கொண்டாடும் பண்டிகை அல்ல. அது முருகன் நிர்வாணமடைந்ததை விரதமிருந்து தீப ஒளியேற்றி வழிபடும் தீபாவளி பண்டிகை. இந்த ஆறு நாட்களிலும் மாமிச உணவை பயன்படுத்தவே கூடாது. பயன்படுத்தினால் அது கொல்லாமையை போதித்த முருகனுக்கு நாம் செய்யும் அவமரியாதை ஆகும். தீபாவளியின் போது பட்டாசு வெடிக்கக்கூடாது, எண்ணெய் தேய்த்து தலைமுழுகக்கூடாது, புத்தாடை உடுத்தக்கூடாது, படையல் பொருட்களை தவிர்த்த இனிப்பும் உண்ணக்கூடாது. நரகாசுர வதம் கொண்டாடும் போதுதான் இவற்றையெல்லாம் செய்ய வேண்டும். சரி, சஷ்டி விரதத்தின் போது முருகனுக்கு விளக்கேற்ற வேண்டும் என்றேன் அல்லவா? எப்படி ஏற்ற வேண்டும்? என்னை தொலைபேசியில் அழைத்து தீபாவளி பற்றி கேட்டறிந்த உமா அம்மையார் இதற்கு அவராகவே ஒரு அருமையான வழியை சொன்னார். சஷ்டி விரதத்தின் முதல் நாள் ஒரு விளக்கும், இரண்டாம் நாள் இரண்டு விளக்குகளும், மூன்றாம் நாள் மூன்று விளக்குகளும், நான்காம் நாள் நான்கு விளக்குகளும், ஐந்தாம் நாள் ஐந்து விளக்குகளும், இறுதி நாளான ஆறாம் நாள் ஆறு விளக்குகளும் ஏற்றலாம் என்றார். இதை இறைவனே என்னிடம் சொன்னதாகவே நான் கருதுகிறேன். ஏன் என்பது சற்று நேரத்தில் உங்களுக்கு விளங்கும். மேற்கண்டவாறு உமா அம்மையார் சொன்னதை அடுத்து அவரை பாராட்டி, சிறப்பாக உள்ளது, இப்படியே செய்யலாம், ஆனால் ஒரு சிறு மாற்றம் என்றேன். சஷ்டி விரதம் தொடங்குவதற்கு முந்தைய நாளில் பூசை அறையில் அருமுனை நட்சத்திர மாக்கோலமிடுங்கள். அன்றே அருமுனை நட்சத்திரத்தின் மத்தியில் சற்று பெரிய அகல் விளக்கை ஏற்றுங்கள். பிறகு அடுத்த நாளாகிய சஷ்டி விரதத்தின் முதல் நாளில் முருகன் உருவத்தை நோக்கியுள்ள நட்சத்திர முகத்தில் முதல் விளக்கு வையுங்கள். பிறகு வலப்புறமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முகத்திலும் ஒவ்வொரு விளக்காக ஏற்றுங்கள். இவ்வாறாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விளக்கு என்று ஏற்றிய பின் சஷ்டி விரதத்தின் ஆறாம் நாளில் நட்சத்திரத்தின் ஆறு முனைகளிலும் நட்சத்திரத்தின் மத்தியிலுமாக மொத்தம் ஏழு விளக்குகள் எரியும். இந்த ஏழு நாட்களும் ஏற்றப்படும் விளக்குகளை ஏற்றிய நேரத்திலிருந்து விரதம் முடியும் வரை அணையாமலும் காக்க வேண்டும்.
எட்டாம் நாள் விரதம் இருக்காமல் மாலை ஆறு மணிக்கு மேற்கொள்ளும் வழிபாட்டிற்கு பிறகு விளக்குகளை நீக்கி வழிபாட்டை முடித்துக் கொள்ளலாம். இதுதான் விளக்கேற்றும் முறை. உமா அம்மையாரின் வாக்கை நான் ஏன் இறைவாக்காக கருதினேன் என்பதை இப்போது விளக்குகிறேன். மகாவீர் எனப்படும் பரசுராமனின் இறப்பை நினைவு கொள்ளும் ஹனுக்கா வழிபாடு எப்படி தெரியுமா? ஒன்பது விளக்குகள் கொண்ட தங்களின் மெனோராவில் முதல் நாள் மத்தியில் உள்ள ஒரு பெரிய விளக்கை ஏற்றுவார்கள். பிறகு அடுத்தடுத்த எட்டு நாட்களில் அந்த முதல் விளக்கை கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாக அடுத்த எட்டு நாட்களில் மீதமுள்ள எட்டு விளக்குகளை ஏற்றுவார்கள். இந்த எட்டு நாட்களிலும் ஏற்றப்பட்ட விளக்குகளை ஏற்றிய வேளையிலிருந்து அணையாமல் காப்பார்கள். உமா அம்மையார் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விளக்காக ஏற்றலாம் என்று சொன்னபோது எனக்கு ஹனுக்கா வழிபாடு பற்றி எதுவுமே தெரியாது. இந்து, ஜெயினம், கிறிஸ்துவம், இஸ்லாம் ஆகிய மதங்களில் பரசுராமனுக்கு பெயரும் வழிபாடும் உள்ளபோது அவனின் மூல மதமான ஜுடாயிசத்திலும் அவனுக்கு பெயரும் வழிபாடும் இருக்க வேண்டும் என்று நான் வேறு கோணத்தில் தேடிய போதுதான் இந்த ஹனுக்கா வழிபாட்டை பற்றி அறிந்தேன். அதில் உமா அம்மையார் முருகனுக்குச் சொன்னது போலவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விளக்கு ஏற்றப்படுவது கண்டு நான் உண்மையிலேயே மிரண்டு போனேன். ஆம், நான் உண்மையிலேயே மிரண்டு போனேன். அப்படியானால் பழங்காலங்களில் நம் மக்கள் முருகனுக்கு இப்படி அனுஷ்டித்த சஷ்டி விரதத்தை காப்பியடித்துத்தான், மீண்டும் சொல்கிறேன், காப்பியடித்துத்தான் முருகனின் பிம்பமாக உருவாக்கப்பட்டுள்ள மகாவீரை நினைவு கொள்ளும் ஹனுக்கா வழிபாட்டை யூதன் உண்டாக்கினான். இங்கு உமா அம்மையாரை கொண்டும் ஹனுக்கா வழிபாட்டை கொண்டும் எனக்கு பல ஆழமான உண்மைகளை கடவுளர் உணர்த்தியுள்ளனர். இப்படித்தான் கடவுளர் என்னோடு உரையாடுகின்றனர். ஆக பரசுராமனுக்கான ஹனுக்கா வழிபாடு என்பது முருகனுக்கு நாம் மேற்கொண்ட வழிபாட்டின் டிட்டோ காப்பிதான். ஏழு என்பது முருகனின் சமணத்தை குறிக்கும். ஆதியில் யூதனின் மெனோரா என்பதும் ஏழு விளக்குகள் கொண்டதாகத்தான் இருந்தது. நம்மிடமிருந்து ஆட்டை போட்டது என்பதால் மெனோரா என்பதும் தமிழ்ச் சொல்லாகத்தானே இருக்க வேண்டும். ஆமாம், முருகனின் கார்த்திகை நட்சத்திரம் என்பது ஏழு நட்சத்திரங்களை கொண்ட பிளியேட்ஸ் ஓரையாகும். கார்த்திகை நட்சத்திரத்தின் பிளியேட்ஸ் என்ற ஆங்கில பெயர் வெள்ளை உடுக்கள் என்ற பொருளில்தான் கொடுக்கப்பட்டது. நட்சத்திரத்தை ஓர் பிளஸ் ஐ ஓரை என்றுதானே அழைப்போம். ஆக வெண் பிளஸ் ஓரை, வெண்ணோரை, வெண்ணோரா, மென்னோரா, மெனோரா. யூத மெனோராவின் சொல் மூலம் நமது கார்த்திகை நட்சத்திரத்தை கொண்டு வந்ததுதான். அப்படியானால் நாமும் நட்சத்திர வடிவில் வெண்ணோரை என்ற ஏழு விளக்குகள் கொண்ட அமைப்பை வைத்திருந்தோம் என்பது புரிகிறது. நமது சைக்கிளை பரசுராமன் அழித்தது போல நமது வெண்ணோரையையும் அழித்தான் யூதன். நமது நட்சத்திர வடிவ ஏழு விளக்குகள் கொண்ட வெண்ணோரையை சற்று மாற்றி அந்த ஏழு விளக்குகளையும் ஒரே வரிசையில் அமைத்து கொண்டு அதை அவனது மெனோரா என்றான் யூதன். அது தொடக்கத்தில் பரசுராமனை மட்டும்தான் குறித்தது. பிறகு அதையே ஒன்பது விளக்குகளாக்கி ராமனையும் குறிக்கும்படி ஆக்கிக் கொண்டு இப்போது அதன்படி வழிபடுகிறான். எனவே யூதனின் தற்போதைய ஒன்பது நாள் ஹனுக்கா வழிபாடு பரசுராமனின் இறப்புக்கும் ராமனின் இறப்புக்கும் யூதர்கள் மேற்கொள்ளும் பொது வழிபாடுதான். அது நமக்கு தெரியக்கூடாது என்பதால் ஹனுக்கா பற்றி வேற கம்பிகற்ற கதையெல்லாம் சொல்றான் யூதன். வரலாற்று மாந்தனான பரசுராமன் செய்த கொடுமைகளால் அவனது வரலாற்றை பிராமணனால் பேச முடியாது என்பதாலும் நம்மை வெற்றி கொண்ட பரசுராமனை பிராமணன் மிகவும் மதித்ததாலும் அவனை ஒரு மித்திக்கல் காட் என்று ஆக்கியது இல்லாமல் அவன் ஒரு சிரஞ்சீவி என்றும் கயிறு திரித்தான். இந்த வரலாற்று திரிபால் நரகாசூர வதம் என்பது அர்த்தமற்றதானது. அது பிற்காலத்தில் பிராமணனால் திட்டமிட்டு நிறுத்தவும் பட்டது. ஆனால் முருகனின் பிம்பம்தான் மகாவீர் என்பதால் முருகன் நிர்வாணமடைந்த அதே ஐப்பசி அமாவாசை நாளின் பிற்பாகத்திற்கு பதிலாக முற்பாகத்தில் மகாவீர் இறந்ததாக, அதாவது அவனது பாஷையில் முக்தி அடைந்ததாக கதை விட்டான் பிராமணன். எனவே அந்த ஐப்பசி அமாவாசை நாளான நமது தீபாவளி நாளில் யூதர்களும் மகாவீரை விளக்கேற்றி வழிபடுகிறார்கள். பஞ்சவர்ணீஸ்வரனாகிய மகாவீரின் இறப்பை சேட்டுகள் தீபாவளி சமயத்தில் ஐந்து நாட்கள் அனுஷ்டிக்கிறார்கள். இந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தி ரெண்டிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஆறு வரை ஐந்து நாட்களுக்கு நமது தீபாவளி நாளில் ரகசியமாக ஹனுக்கா அனுஷ்டிக்கிறான் சேட்டு. அனுஷ்டிப்பது என்பதும் அனுசரிப்பது என்பதும் ஹனியிலிருந்து வந்த சொல்தான். மகாவீர்தான் நரகாசூரன் என்ற ரகசியத்தை அவன் மட்டும் அறிந்துள்ளதாலும் நாம் மறக்கடிக்கப்பட்டோம் என்பதாலும் நரகாசூரன் வதத்திற்கு அவன் வேறு கதை சொன்னதாலும் நாம் கண்டுபிடித்து விடவா போகிறோம் என்ற தைரியத்தில் மகாவீர் இறந்த தினத்தை அவனே நரகாசுர வதம் என்றும் சொல்லி வைத்தான். இப்போது எல்லாமும் புரிந்ததா?